அல்ஹம்துலில்லாஹ், நான் நினைச்சு பார்க்கல 9 மாசம் வெளியே வரேன்னு. ஜஸாக்கல்லாஹ் சொல்லணும் எங்க முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு.
Hi everyone. 9 மாதங்களின் பின்னர் சுஹைல் என்ற 21 வயதுகளையுடைய இளைஞன் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ளார். குற்றமே செய்யாத நிலையிலே 9 மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் சமூக செயற்பாட்டாளர் முஹீத் ஜீரானின் முயற்சிக்கு மத்தியிலே இவர் தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளார். வெறும் 21 வயதுகளிலே இஸ்ரேலுக்கு எதிரான போஸ்ட் ஒன்றை தனது போனிலே வைத்திருந்த நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். யூதர்களின் செபஸ்டியன் ஹவுஸுக்கு முன்னால் இவர் நடந்து சென்ற நிலையிலே இந்த கைதும் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பாக இந்த வீடியோ பதிவிலே பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவுகளை வழங்குங்கள். 21 வயதுகளையுடைய சுஹைல் என்ற இளைஞன் 9 மாதங்களாக எந்த குற்றங்களும் செய்யாத நிலையில் சிறையில் வாட வேண்டிய நிலை காணப்பட்டது. இவர் செய்த குற்றங்கள் என்று பார்த்தால் எதுவுமே கிடையாது. கொழும்பிலே அமைந்துள்ள யூதர்களின் அனுமதி பெறாமல் நடாத்தப்படும் வணக்கஸ்தலமான செபஸ்டியன் ஹவுஸிற்கு முன்னால் இவர் நடந்து சென்றுள்ளார். இந்த நிலையிலே இவரிடம் ஐடென்டி கார்டு இல்லாத நிலையில் சந்தேகத்தின் பேரிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அவருடைய தந்தை இவருடைய ஐடென்டிட்டியை காட்டி இவரை உறுதிப்படுத்தியதன் பின்னர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு விடுதலையும் செய்யப்பட்டிருந்தார். என்றாலும் அதன் பின்னர் இவருடைய சொந்த வீட்டிற்கு சென்று மீண்டும் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இஸ்ரேலுக்கு எதிரான புகைப்படம் ஒன்று இவருடைய போனிலே இருந்ததற்கு அமையவே இவர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. யாருடைய போனிலே இவ்வாறான புகைப்படங்கள் இல்லை என்றே கேட்க வேண்டும். அவ்வாறு அனைவருமே இவ்வாறான புகைப்படங்களை பயன்படுத்துவது வழமை. அவர்களின் கொடூர செயலுக்கு எதிராகவே அனைவரும் குரல் கொடுக்கின்றனர். இதனையே சாதாரணமான மனிதனாக சுஹைல் என்ற இளைஞனும் குரல் கொடுத்த நிலையில் இந்த அப்பாவி இளைஞனையே கைது செய்து 9 மாதங்களாக எந்த குற்றங்களும் இல்லாத நிலையில், எந்த குற்றங்களும் இவரிலே சுமத்த முடியாத நிலையில் செபஸ்டியன் ஹவுஸிற்கு முன்னால் நடந்து சென்றமை, இந்த புகைப்படத்தை வைத்திருந்தமை போன்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து 9 மாதங்களாக சிறையிலே அடைத்திருந்தனர். இலங்கையில் எத்தனையோ பேர் பல குற்றங்களை செய்து கூட வெளியிலே சுதந்திரமாக சுற்றுகின்றனர். என்றாலும் இந்த அப்பாவி இளைஞனையே இந்த சட்டம் தண்டித்திருந்தது. என்றாலும் தற்பொழுது இவர் நிரபராதி என நீதிமன்றம் தீர்ப்பளித்து இவரை விடுதலை செய்தாலும் 9 மாதங்களாக இவர் சிறையிலே வாடியமைக்கு இவருடைய குடும்பம் இதற்காகப்பட்ட கஷ்டங்கள், இதற்காக பல லட்சங்களை இவரை வெளியே கொண்டு வருவதற்காக செலவு செய்திருந்தது. மன உளைச்சலுக்குள்ளாகி இருந்தது. சுகையிலும் பாதிக்கப்பட்டிருந்தார். எனவே இவற்றிற்கு தீர்வுகள் கிடைக்குமா என்றால் இல்லை என்பதை பதிலாக காணப்படுகின்றது.
என்றாலும் 9 மாதங்களாக இவருக்காக யாருமே குரல் கொடுக்காத நிலையில் சமூக செயற்பாட்டாளர் முஹீத் ஜீரானின் குரலுக்கு அமைய அவர் இந்த பிரச்சனையை வெளிக்கொணர்ந்தவைக்கு அமையவே சுஹைல் என்ற இளைஞன் வெளியிலே வருவதற்கு உந்துதலாக காணப்பட்டிருந்தது. இன்று முஹீத் ஜீரான் சுஹைலையும் சுஹைலுடைய தந்தையையும் சந்தித்து இது தொடர்பாக உரையாற்றியிருந்தார். அதே போன்று சுஹைலுடைய வீடியோவையும் வெளியிட்டிருந்தார். அவர் குறிப்பிடும் பொழுது முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருந்தார். எந்த தவறுகளும் செய்யாத நிலையில் சுஹைல் மறைந்து வாழ வேண்டிய நிலையோ அல்லது முகத்தை மறைத்து வாழ வேண்டிய நிலையோ தேவையில்லை. முகத்தை காட்டி இந்த வீடியோவிலே சுஹைல் பயப்படாமல் பேச வேண்டும். சமூகத்திலே எந்த விதமான பயமும் கூச்சமும் இன்றி சுஹைல் செயற்பட வேண்டும் என முஹீத் ஜீரான் குறிப்பிட்டிருந்தார். உண்மையான விடயம், பல குற்றங்களை செய்தவர்களே இந்த உலகில் எந்த விதமான பயங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக சுதந்திரமாக சுற்றும் பொழுதோ எந்த குற்றங்களும் செய்யாத சுஹைல் ஒளிந்து வாழ வேண்டிய எந்த தேவைகளும் கிடையாது. என்றாலும் இவ்வாறு ஈஸ்டர் தாக்குதலின் பின்னரும் பல இளைஞர்கள் எந்த விதமான காரணங்களும் இன்றி பல வருடங்களாக சிறையில் அடைக்கப்பட்ட நிலையும் ஏற்பட்டிருந்தது. எனவே அப்பாவிகளை இவ்வாறு சிறையில் அடைப்பதில் இருந்து போலீசாரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். போலீசாரின் செயற்பாடுகள் சரியாக காணப்பட்டால் இவ்வாறான அப்பாவிகள் சிறையில் வாட வேண்டிய நிலை ஏற்படாது. எனவே சுஹைலுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் சுஹைலை எந்த விதமான பிரச்சனைகளையும் இன்றி வேகமான முறையில் விடுதலை செய்வதற்கு முன்னின்று உழைத்த மனித உரிமைகள் ஆர்வலர் முஹீத் ஜீரானுக்கும் தனியொருவனின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.
என்ன சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நினைச்சு பார்க்கல.
இதை நீங்க கட்டாயம் சொல்லணும். ஏன்னா இந்த இன்சிடென்ட் நீங்க சொல்லணும். ஏன்னா சொன்னா இது நீங்க எதுக்கு பயப்படக்கூடாது. நீங்க முயற்சிக்கிறான்னு நிக்கிறீங்க, அதுதான் கட்டாயம். சரியா? நான் சொல்றேன், உங்களை பிடிச்சாங்க தானே இந்த இதுகிட்ட அந்த இன்சிடென்ட் கொஞ்சம் சொல்லுவாங்க எனக்கு. இதுல உங்களை வந்து நீங்க வந்து அந்த ரோட்ல பேசி கொண்டிருக்கீங்க. அப்ப என்ன செஞ்சாங்க?
அவங்க கூப்பிட்டு எடுத்தாங்க. எங்கே போறீங்கன்னு கேட்டு நான் சொன்னேன், இப்படி தான் நான் வீடு தேடி தான் வந்தேன், ரோட்டில் வந்தேன்னு சொல்லி. அப்போ எங்கள் ஊருன்னு கேட்டாங்க. மாவனல்லன்னு சொன்னேன். ஐடென்டிட்டியை கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ ஐடென்டிட்டியை கொண்டு வந்திக்கல. ஐடென்டிட்டியை கொண்டு வந்து இல்லைன்னு சொல்லி செக்கப்பிட்டேன்னு சொல்லி ஓரமாகிக்க சொன்னாங்க. அப்புறம் நான் டக்குனு இப்படி தான் எனக்கு ஐடென்டி இல்லாமல் போலீஸால் இந்த சஸ்பென்ஷன் சொல்லி பிடிச்சி வச்சுக்கி ஐடென்டி அனுப்புங்க. வீட்டாக்கள் ஐடென்டி தேடி பார்த்துட்டு ஐடென்டி இல்லைன்னு சொல்லி 10 மினிட்ஸுக்குள்ளுங்க என் பாஸ்போர்ட் ஃபோட்டோ பண்ணி அனுப்புகிறாங்க. இப்போ நான் பாஸ்போர்ட் போலீஸுக்கு காட்டினத்தோட அவங்க பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு என்னை கேலரி செக் பண்ணுறாங்க. But when they checking my gallery, they found some Israel and Palestine videos.
அதாவது அந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ற வீடியோஸ்.
Yeah, அந்த எல்லாம் ஷேர் பண்ணுற மாதிரி வீடியோஸ். ஸோ அதை பார்த்துட்டு அப்புறம் they find some airlines, because I'm airline student, but they find some airline photos and videos.
தமிழ்ல சொல்லுங்க.
அந்த மாதிரி இந்த படிக்கிற எஜுகேஷன் ஏர்லைன்ஸ் இந்த வீடியோஸ் எல்லாம் இதெல்லாம் பார்த்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் இன்னொரு பார்த்ததுக்கப்புறம் சொன்னாங்க ஐடென்டிட்டியை காட்டு போங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் மறு வீட்டுக்கு கால் பண்ணி கொள்ளையில சுச்சுவேஷன் இருக்கிறேன், என்ன ஃபோன் ஆஃப் ஆகிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் ஆஃப் ஆகிறதுக்கு முந்தி நான் டக்குன்னு நான் கொழும்புல வேலை செய்கிறேன். என் மேனேஜர் வந்து தெஹிவலை சொல்லிட்டு நான் மேனேஜருக்கு கால் பண்ணேன், சார் இப்படி தான் பிடிச்சிங்கன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், இப்போ நான் ஒர்க்கில் இருக்கிறேன், நான் வந்து எனக்கு டெடாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ டெடாட் அவன் டெடாட்ட சொல்லி அவன் டெடா வந்து ஒரு 20 நிமிஷத்துல மாதிரி அந்த இடத்துக்கு வந்தார்.
ஆ
வந்ததுக்கப்புறம் மகன் என்னை பிடிச்சவங்க வந்து என்னை வந்து ஒரு போலீஸ் கிட்ட பாரம் கொடுத்திருந்தாங்க.
ம்
அப்போ அவர் என்ன வந்து என்கிட்ட கேட்டார், 5000 ஒன்று கொடுங்க, நான் அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, அவர் எங்கிட்ட தனியாக வச்சு கேட்டாரா இல்லாட்டி எல்லாத்துக்கும்?
அப்போ தனியாக வச்சு தான் கேட்டார்.
ஆ, தமிழா சிங்களத்தில் கேட்டாரா?
அவர் தனியாக வச்சு கேட்டார், சிங்களத்தில் தான் கேட்டார்.
ஓ
5000 கொடுங்க, நான் அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி.
ஆ
அப்போ நான் ஆன்லைன்லேருந்து 5000 எடுத்துகிட்டு வரல, நான் நார்மலாக வீடோடு பார்க்க சொல்லி நான் 2000 2500 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த டைமில் பார்த்தா என் கையில் 1000 தான் இருந்துச்சு.
ஆ
அப்போ நான் சொன்னேன் இப்படி தான் சார்னு சொன்னது அப்புறம் அவர் கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் தெஹிவலை போலீஸுக்கு எடுத்துகிட்டு போனாங்க.
ம்
எடுத்துகிட்டு போயிட்டு ஐனே வச்சு கேட்டாங்க. நான் சொன்னேன் இப்படி தான் சார், உமா அப்பா வரணும், இந்த ஃபோனும் ஒன்றில் இல்லை, எனக்கு எதுவும் செய்யலாது அப்படின்னு. அப்படியான்னு சொல்லிட்டு அப்புறம் தெஹிவலை ஓய்ச்சி சொல்லி இது கூட்டில் போட்டாங்க. எனக்கு எந்த விதம் கேள்வியும் கேட்கல, ஒன்றும் சொல்லலை. அப்போ ஐன்னு சொன்னால் உங்களுக்கு வெளில இப்போ வெளில அனுப்புவான், சும்மா சந்தேகத்துக்கு தான் பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி வெள்ளையோட உசாவி கொண்டு போனாங்க. எந்த வித கேள்வியும் கேட்கல. வெளியோட உசாவி கொண்டு போனதோட நிதாஸ் பண்ணுறான், ஐடென்டி இல்லாமல் இவர் யார் பிற இதில் இருக்கிறவங்க கொழும்பு வரையாதுன்னு சொல்லி. அப்போ நிதாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வாரேன், அந்த வாப்பாவோட சாச்சாவோட தான் வாரேன். அவங்க இந்த உசாவிக்கு வந்துருந்தாங்க, போலீஸால் இன்ஃபார்ம் தான் வந்துருந்தாங்க. அப்போ நான் வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட இருக்க போல மறுவ தெய்வல போலீஸும் தெய்வல ஓஐசியும் அதில் டிரைவரும் அடுத்து இன்னொரு போலீஸ், எனக்கு அவரோட பேர் தெரியாது, அவர் வந்து சொல்கிறாங்க எனக்கு உங்களை கொஞ்சம் விசாரிக்கணும்னு சொல்லி. அப்படியே சொல்லிட்டு அது அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை மாநில போலீஸுக்கு கொண்டு போய் விசாரிச்சோம், வீட்டில் இப்போ டைம் இல்லை தானே அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க சொல்கிறாங்க, வீட்டால் வந்து இல்லை ரிலீஸ் பண்ணாச்சு தானே, என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதில் பாஸ்போர்ட்டை காட்டி அவங்க கேட்குற மாதிரி இல்லை, மாநில போலீஸுக்கு கூப்பிட்டு போகிறேன்ற சொல்லி பொய்யை சொல்லிட்டு கூப்பிட்டு வரோம் தெஹிவலை போலீஸுக்கு.
ம்
தெஹிவலை போலீஸுக்கு கூப்பிட்டு வந்து 2 நாள் வச்சுருந்தாங்க. 2 நாள் வச்சுருக்க கேள்வி சும்மா கேட்குற மாதிரி சும்மா இதே மாதிரி கேள்விகள் கொஞ்சம் கேட்டுட்டு கொண்டு வச்சிருந்துட்டு தெய்வல போலீஸ் சொன்னால் உங்களுக்கு தெய்வல இந்த போலீஸை எப்போ தந்து அனுப்புறோம் அப்படி இல்லையே, வெளியே போலீஸை எப்போ தந்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி.
சொன்னாங்களா அவங்க?
ஓ போலீஸை எப்போ தந்து அனுப்புவோம்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இந்த மார்னிங் தமிழ் பேசுகிற பொண்ணின்னு உண்டு, அந்த தெய்வல போலீஸை வேலை செய்கிற தமிழ் பேசுகிற பொண்ணின்னு உண்டு, ஒரு 8:30 மாதிரி இருக்கும். வர சொல்லுங்க யாரு சரிக்கு உங்களுக்கு வெளியே போகணுன்னு சொன்னா சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இப்போ அந்த டைமில் அம்மா அப்பா வந்திக்கல, அவன் வரக்கூட 9, 9:10 மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 8:45 8:50க்கு மாதிரி மறுபடியும் அதே பொண்ணையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த பயோவில் சும்மா அந்த இது மாதிரி இப்படி போட்டிருக்குங்க தானே அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அதை வந்து பெருசாக கணக்கு எடுக்கல, நான் என் பாட்டில் இருந்தேன்.
ம்
அப்புறம் என் பேர் கூப்பிட்டாங்க, ஒரு 9:30 9:45 இருக்கும். அப்போ நான் சார் எப்போ கொடுத்தா இந்த போலீஸால் வெளியே போகணுன்னு. அப்போ உசாவின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் ஓஐசி சொன்னேன் எப்போ தாரா அப்படி இப்படின்னு சொல்லி, உன்னோட பேர் முகமது சுஹைல் தானே ஓ அப்படின்னு உங்களுக்கு உசாவி தான் போட்டிருக்கு, எப்போ போலீஸ் எப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மாற்றி போட்டு கூப்பிட்டு போனாங்க போலீஸுக்கு, சாரி கோர்ட்டுக்கு. கோர்ட்டுக்கு கூட்டு போல அந்த நாள் வந்து சண்டே. ஸோ எப்படியும் ஜட்ஜு அவன் வந்து லோயர்னு பிடிச்சி டேடா வந்து எல்லாம் எல்லா டைமும் டேடா வந்துருந்தாங்க. வந்து ஆக்டிங் ஜட்ஜுட்டு ஒன்றும் செஞ்சு கொள்ளல, ரிமாண்ட் பண்ணதை 9 months இருந்தேன். பட் கீத் மாச்சா அண்ட் அவர் தான் பேசினார். அந்த எவ்ரி 14 days வந்துடுவீங்க வந்துடுவீங்க அது இதுன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு கேஸை பற்றி எனக்கு யாருமே ஒன்றுமே சொல்லலை, இந்த கேஸ் என்ன என்ன பண்ணிருக்கான்னு.
ம்
அப்போ நான் என்ன கேஸை பற்றி கொஞ்சம் தேடி அப்படி இப்படி பார்க்கக்குள்ள தான் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்து இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி. இப்போ நான் எதனாலும் அழுது அழுது சும்மா அப்படி தான் யோசிச்சு கொண்டே இருந்தேன். அப்புறம் 9 மந்த்துக்கு அப்புறம் தான் அப்படியே அப்படியே தான் காலம் போயிச்சு கொண்டே இருந்துச்சு. இந்த அப்புறம் 9 மந்த்துக்கு அப்புறம் தான் இந்த சொன்னாங்க, இப்படி தான் உங்களோட விஷயங்கள் இங்கே இங்கெல்லாம் நல்லா நல்லா சொல்லிக்கிறா அவங்க இன்ஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு துவா கொண்டு எல்லாம் செஞ்சு தாரண்டு அப்படின்னு சொல்லி சொல்லி 20 நாளில் இன்றைக்கு நான் வெளியே இருக்கிறேன் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இப்போ எனக்கு வந்து இந்த இன்டர்வியூவில் முக்கியம் தான் 5000 ரூபா. யார் அந்த கருப்பாடு? சரிச்சா? ஆனால் உங்களுக்கு நினைவில்லைன்னா அது நினைவு வராது.
ஓ ஏன்னா வராத I can remember.
ஆனால் அவர் ஒரு தடவை மட்டும் கேட்டால் எத்தனை தடவை கேட்டார்? அப்படி 5000.
ஒரு நாலஞ்சு கேட்டார் 5000
வயசாலியா இல்லாட்டி?
இல்லை ஒரு 45 ஆயிருக்கும் ஏஜ்.
அப்போ உங்களை கையில் 1000 ரூபா தான் இருந்துச்சு.
1000 தான் இருந்துச்சு.
இல்லாட்டி அந்த அந்த மற்ற அந்த யார்கிட்ட சரி சல்லி இருந்தீங்கன்னா.
நான் கொடுக்குற காலத்தை.
இருந்திருந்தா இன்றைக்கு 9 months.